ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை என்ன நடக்குதுன்ட்டு பார்க்கலாமா? இங்கே வந்து நம்ம முத்தும் மீனாவும் வந்து இல்லை, இதுக்கு ஒரு தீர்வு எங்கே கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தா அம்மாவோட ஃப்ரெண்டு தான். போது அம்மா எந்த விஷயத்த இருந்தாலும் அத்தைக்கிட்ட சொல்லுவாங்க, லக்ஷ்மி அத்தைக்கிட்ட நம்ம அங்கே போகலான்னும் போது அங்கே அவங்க வீட்டுக்கு போகும்போது, வாப்பா முத்து போது, என்னப்பா இவ்வளோ தூரம்னும் போது, இல்லை அத்தை, என் ஃப்ரெண்ட்ஸுங்க நிறைய பேர் வந்து நிறைய மாங்காய் செடியில் பழுத்திருக்குன்னு சொன்னாங்க, அதால் எனக்கு கொஞ்சம் கொடுத்து விட்டாங்க, அதால் நான் உங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கலான்னு எடுத்துன்னு வந்தேன் அத்தைன்னும் போது, அப்படியா, என் முத்துக்கு என் மேலே எவ்வளோ அன்பு பாருன்னும் போது, அப்புறம் காஃபி எடுத்துன்னு வரேன் சாப்பிடுப்பா. இல்லை இல்லை இருக்கட்டும் அத்தை, அத்தை வீட்டில் நடந்த விஷயம்லாம் தெரியும். ஆமாப்பா உங்கள் அம்மா சொன்னாப்பா அன்னும் போது, பாரு அத்தை நகைலாம் எப்படி, ஆமாப்பா அது கவரிங் நகை அன்னும் போது முத்துக்கும் மீனாக்கும் அப்படியே உண்மை விஷயம் வந்துடோடனே, கவரிங் நகை உங்களுக்கு எப்படி அத்தை தெரியும் போது, ஐயோயோ இவங்க போட்டு வாங்குறாங்க, நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும்னும் போது, இல்லை இல்லைப்பா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இல்லை அத்தை இப்போ தான் கவரிங் நகை நீங்கள் தானே அத்தை சொன்னீங்க.